தனியார் பள்ளி வாகனத்தை வட்டார போக்குவரத்து அலுவலக மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் ஓட்டி பார்த்து சோதனை செய்தார். தமிழகத்தில் தற்பொழுது பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட உள்ளது. இந்நிலையில் திண்டுக்கல், நத்தம், வேடசந்தூர், வத்தலக்குண்டு வட்டாரத்தில் உள்ள தனியாருக்கு சொந்தமான மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்இ மற்றும் பள்ளிகளில் 668 வாகனங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பள்ளி வாகனத்தில் உள்ள படிக்கட்டுகள், கதவுகள், ஜன்னல்கள், அவசரகால வழி, இருக்கைகள், வேக கட்டுப்பாட்டு கருவி, தீயணைப்பு கருவிகள், முதலுதவி பெட்டி, சிசிடிவி கேமரா ஆகியவை முறையாக உள்ளதா எனவும், மேலும் வண்டியின் முன்பக்கம் மற்றும் பின்பக்கம் சிசிடிவி கேமரா என 23 விதிமுறைகள் கடைபிடிக்கப்பட்டுள்ளதா என செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி அளவில் மாவட்ட ஆட்சியர் சரவணன், வட்டார போக்குவரத்து அலுவலர் கண்ணன், காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் மகேஷ், தீயணைப்புத்துறை நிலைய அலுவலர் மயில்ராஜ் ஆகியோர் பள்ளி வாகனங்களை சோதனை செய்தனர். இதில் விதிமுறைகள் சரியாக இல்லாத வாகனங்களுக்கு கால அவகாசம் வழங்கி குறைபாடுகளை நிவர்த்தி செய்து மீண்டும் வந்து சோதனை செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி வாகன உரிமம் புதுப்பிக்காமல் இருந்தால் உடனடியாக புதுப்பிக்க உத்தரவு பிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் வாகனத்தில் பயன்படுத்தக்கூடிய தீயணைப்பு கருவிகளை முறையாக செயல்படுத்த வேண்டும் என்பதை செய்முறை விளக்கம் அளித்து காண்பித்தனர். மேலும் 108 வாகனத்தில் திண்டுக்கல் ஒருங்கிணைப்பாளர் பள்ளி பேருந்துகளில் முதலுதவி பெட்டிகளை ஆய்வு செய்தார். இதுகுறித்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் கூறுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். பள்ளிகளில் பாதுகாப்பையும், குறிப்பாக பள்ளி பேருந்துகள் மற்றும் பள்ளியில் பயன்படுத்தப்படும் வாகனங்களினுடைய பாதுகாப்பையும் நல்ல கண்டிஷனில் இருப்பதை உறுதி செய்யும் பொருட்டு தமிழக அரசினுடைய உத்தரவின் பேரில் ஒவ்வொரு வருடமும் அனைத்து பள்ளி பேருந்துகளுக்கான ஆய்வு, வருடாந்திர ஆய்வு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர், கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர், RTO உட்பட ஒரு குழு அதற்கான என்னென்ன பாதுகாப்பு வசதிகள் இருக்கின்றன, அதையெல்லாம் என்னென்ன பாதுகாப்பு உபகரணங்களை எல்லாம் எவ்வாறு கையாள்வது, அதையெல்லாம் பயன்படுத்துவதற்கு ஏற்ற வகையில் இருப்பதை என்பதை எல்லாம் ஆய்வு செய்வதற்காக ஒவ்வொரு வருடமும் தமிழக அரசினுடைய உத்தரவின் பேரில் எல்லா மாவட்டங்களிலுமே பண்ணிட்டு வராங்க. குறிப்பாக இன்றைக்கு நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் வட்டார கழகத்தின் வட்டார போக்குவரத்து அலுவலருடைய அலுவலக கட்டுப்பாட்டில் உள்ள சுமார் 668 பேருந்துகள். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஆய்வுக்கு ஒரு ஷெட்யூல் போட்டு வர சொல்லியிருக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் பேருந்துகளில் குறிப்பாக வந்து நம்ம ஒரு 23 வகையான என்னென்ன செக்ஸ் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத RTO, police மற்றும் ஃபயர் தீயணைப்பு துறையினுடைய அவங்களுடைய ஆலோசனையின் பேரில் என்னென்ன தீ தடுப்பு மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள், பாதுகாப்பு வசதிகள் இருப்பது என்பது பொறுத்த 23 வகையான டெஸ்ட்கள் வந்து அவங்க அந்தந்த மேண்டேட்ரி ஐட்டம்ஸ் வந்து பேருந்துகள்லையும் பள்ளி வாகனங்களில் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பேருந்துடைய படிக்கட்டுகள் அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா குழந்தைகள் வந்து படிக்கட்டுகளில் ஏறுவதை உறுதி செய்வோம். பாதுகாப்பாக சுமார் நார்மலாக ஒரு பேருந்தில் ஏறுவதற்கும் பள்ளி பேருந்துகளில் அந்த தாழ்தள படிக்கட்டுகள் வந்து கூடுதலாக வைக்கணும்னு அரசு அறிவுறுத்தியிருக்கு.
அது வகையில் 25 சென்டிமீட்டர்லேருந்து 30 சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு கூடுதலான ஒரு படிக்கட்டு அந்த பள்ளி பேருந்துகளுக்காகவே கட்டமைக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் அவசர காலத்தில் திறக்கப்படக்கூடிய கதவுகள், ஜன்னல்கள், முக்கியமானது என்னன்னா பேருந்தினுடைய தரை, அந்த பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவாங்க. ஸோ அது ரொம்ப பாதுகாப்பாகவும் உறுதியாகவும் எந்தவித சேதமும் இல்லாமல் இருப்பதை வந்து உறுதி செய்வதற்காக காரணம் இதெல்லாம் சொல்லியிருக்கோம், ப்ரொவிஷன்ஸு. அது இல்லாமல் சீட்டு, இருக்கைகளும் சரி, வேக கட்டுப்பாட்டு கருவி ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு தெரியும். அரசினுடைய தமிழக அரசு வந்து பள்ளி மாணவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக வேக கட்டுப்பாட்டு கருவிகள் அனைத்து பள்ளி வாகனங்கள் மற்றும் பேருந்துகளில் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதனுடைய வேகம் சுமார் 45 கிலோமீட்டர்லேருந்து அதிகபட்சம் 50 கிலோமீட்டர் வரை வேக கட்டுப்பாட்டு கருவி இந்த பேருந்தினுடைய இதுலேயே இயக்கும் முறையிலேயே வந்து இன்டகிரேட்டடாக இருக்குங்க. அது இல்லாமல் தீயணைப்பு கருவிகள், ஃபயர் எக்ஸ்டிங்ஷன் வைக்கணுங்கிறத நிறையா இந்த ஹேண்ட்மேட் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கான தீயணைப்புத்துறையின் மூலமாக அதை எவ்வாறு பயன்படுத்துவது குறித்த டெமோ எல்லாமே அவங்களுக்கு இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கோம். முதல் உதவி பெட்டி முக்கியமானது. ஏதாவது ஒரு சின்ன காயமோ ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது குழந்தைகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் முதலுதவி கொடுப்பதற்காகவும் எல்லா இதுலேயுமே வந்து கட்டாயம் நம்ம முதலுதவி பெட்டி வந்து வைக்கணுங்கிறத, அதாவது லைவ் முதலுதவி பெட்டி வைக்கணுங்கிறத சொல்லியிருக்கோம். முக்கியமானது சிசிடிவி கேமரா. சிசிடிவி தான் படிக்கட்டுகளில் குழந்தைகள் வந்து ஏறி அவங்க உள்ளே வந்துட்டாங்களா அப்படிங்கிறத டிரைவர் கண்காணிக்கிறதுக்கும், முக்கியமாக சில நேரங்களில் என்ன ஆகும்னா பின்னாடி குழந்தைங்க ஏதாவது பேக்கோ வேறு ஏதோ எடுக்கிறதுக்காக பின்னாடி பேருந்துடைய பின்புறம் இருப்பாங்க. ஸோ அது அந்த டிரைவருக்கு தெரியாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால தமிழக அரசினுடைய அறிவுறுத்தலின்படி கட்டாயம் கேமரா இருக்கணுங்கிறத ஒரு மேண்டேட்ரி ப்ரொவிஷனாக வச்சு இந்த தடவை செக்கிங் போயிட்டு இருக்குங்க.